ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் பதிமூன்றாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் பருவகால கணக்கை பற்றி கூறுகிறார். இதோ அந்த பாடல். ஆவினம் ஆனவை முன்னூற்றறுபது, ஆவினம் அப்பதினைந்து இனமாயுரு, ஆவினம் அப்பதினெட்டுடன் ஆயுரு, ஆவினம் அக்கதிரோன் வரவந்தே. ஆவினம் ஆனவை முன்னூற்று அறுபது. இங்கே ஆவினம் என்பது அவ்வினம் என்ற வகையில் பொருள் கொண்டு அந்த சொல் ஆவினம் என நீண்டது. ஏரொளி சக்கரத்தில் காலச்சக்கர அளவை இப்பாடலில் கூறுகிறார். ஆவினமானவை முன்னூற்று அறுபது என்றால் சூரியனை கொண்டு கணக்கிடப்படும் நாட்கள் முன்னூற்றி அறுபது ஆகும். பூமி ஒரு முறை சூரியனை சுற்றி வர முன்னூற்றி அறுபது நாட்கள் குறைந்தபட்சம் எடுத்துக்கொள்கிறது. ஆவினம் அப்பதினைந்து இனமாயுரு. இந்த முன்னூத்தி அறுபது நாட்களும் பதினைந்து பதினைந்து நாட்களாக இரு பிரிவாக பிரிக்கப்பட்டது. ஒன்று சுக்லபட்சம், மற்றொன்று கிருஷ்ணபட்சம். பதினைந்து நாட்கள் கொண்டது பட்சம். ஆவினம் அப்பதினெட்டுடன் ஆயுரு. இது சந்திரன் வளர்ந்து தேய்கின்ற பிறைகளை கொண்டு கணக்கிடும் போது இதனை திதி என்று கூறுவார்கள். இந்த திதியை கொள்வதற்கு மாதங்களும் பருவங்களையும் சேர்த்து மொத்தம் பதினெட்டு, பன்னிரண்டு மாதங்கள், ஆறு பருவங்கள். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, பன்னிரண்டு மாதங்கள். கார், கூதிர், வேனில், இளவேனில், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம் என ஆறு பருவங்கள். இரண்டு மாதங்களுக்கு ஒரு பருவம். எனவே ஆவினம் அப்பதினெட்டுடன் ஆயுரு, பனிரெண்டு மாதங்கள், ஆறு பருவங்கள். இவை அனைத்தும் எதிலாக வந்தது? ஆவினம் அக்கதிரோன் வரவந்தே. இப்பதினெட்டும் கார், இளவேனில் என்ற ஆறு பருவ காலங்களும் இரண்டு மாதத்துக்கு ஒன்று என்று கணக்கிடப்படுவது. இவையெல்லாம் சூரியன் பூமியுடன் இருக்கும் வளர்ச்சியை பொறுத்து. வடக்கு பக்கமாக இருந்தால் உத்தராயணம், தெற்கு பக்கமாக வரும்போது தட்சிணாயனம். அயனம் ஆறு மாதங்கள். சூரியனின் போக்கை வைத்து இப்பருவங்கள் கணக்கிடப்படுகின்றன என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் ஆவினம் ஆனவை முன்னூற்று அறுபது, ஆவினம் அப்பதினைந்து இனமாயுரு, ஆவினம் அப்பதினெட்டுடன் ஆயுரு, ஆவினம் அக்கதிரோன் வரவந்தே. சூரியனை கொண்டு கணக்கிடப்படும் முன்னூத்தி அறுபது நாட்கள் ஒரு வருடத்திற்கு. இவை பதினைந்து பதினைந்தாக பிரிக்கப்பட்டு இரு பிரிவாக பட்சங்கள், சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம். சந்திரன் தேய்ந்து வளர்கின்ற இந்த பதினைந்து நாட்களை திதி என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த திதியை வைத்துக் கொண்டு மொத்தம் பதினெட்டு, பனிரெண்டு மாதங்கள் ஆறு பருவங்கள். சந்திரகளை கொண்டு கணிக்கப்படும் பனிரெண்டு மாதங்களும் கார், கூதிர், வேனில், இளவேனில், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம் என ஆறு பருவ காலங்களும் இரண்டு மாதங்களுக்கு ஒரு பருவம். இவை அனைத்தும் சூரியன் தோன்ற வர தோன்றியவை என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.